ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜாவித் பேசுகிறேன். இதான் தூத்துக்குடி துறைமுகம். நம்ம தூத்துக்குடி ஹார்பருக்குள்ளே போயிட்டுருக்கோம். சரக்கு கப்பல் சரக்கு கப்பல் ஃபுல்லாக இங்கே தான் நிற்கும். இப்போது சரக்கு ட்ரெயின் போயிட்டுருக்கு, நிலக்கரி ட்ரெயின். பார்த்தீங்களா? அம்மா பாட்டி கொஞ்சம் கண்டக்கார டெலிவரிக்கு கப்பலுக்கு டெலிவரி கொடுக்குறாங்க. நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் வ.உ.சி பிறந்த நாள் அன்னைக்கு வந்து பொதுமக்கள் எல்லாருமே உள்ளே வரலாம். அன்னைக்கு மட்டும் பொதுமக்கள் எல்லாருக்கும் உள்ளே அலௌட் பண்ணுவாங்க. மற்ற டைம் பார்த்தீங்கன்னா யாருமே உள்ளே வர முடியாது. நாங்கள் டிரைவர்ஸ் எல்லாம் உள்ளே வருவோம். அந்த அன்னைக்கு பாருங்க கப்பல், சரக்கு கப்பல், பெரிய பெரிய கப்பல்லாம் அங்கே நிற்கும். எங்களுக்கு பார்த்து பார்த்து சலிச்சிருச்சு. அடிக்கடி உள்ளே தானே வரோம், அதனால் எங்களுக்கு இதாக இருக்கும். இப்போ ஹார்பர்லேயே ரெண்டு பர்த்து இருக்குது. ஒன்று வந்து ஒன்பதாம் பர்த்து இருக்குது, இன்னொன்று வந்து எட்டாம் பர்த்து இருக்குது. ஒன்பதாம் பர்த்து வந்து இப்போ புதுசாக அதானி, அம்பானியோட தம்பி அதானி ஆரம்பிச்சிருக்காரு. எட்டாம் பர்த்து வந்து வ.உ.சி பர்த்து, அது ஆல்ரெடி முன்னாடியே இருக்குது, கவர்மெண்ட் பர்த்து. பார்த்தீங்களா? இது வந்து போர் கப்பல். ஏதாவது எமர்ஜென்சினா இந்த கப்பல் தான் வந்து போய் ரெஸ்கியூ பண்ணும், காப்பாற்றி கூட்டு வருவாங்க. சைடு ஃபுல்லுமே, ரைட் சைடு ஃபுல்லுமே கடல் தான். கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் எல்லாமே கடல் கடல் தான். இங்கேருந்து பார்த்தா அந்த நம்ம இப்போ மணப்பாட்டில் புதுசாக எடுக்கிறாங்க பவர் பிளான்ட்டு, அதுவும் தெரியும். இது வந்து ஒன்பதாம் பர்த்து. ஸ்லாட்டையும் கையோட காட்டிடுவோம், அது வேறு, அதை ஏன் காட்டாமல் இருப்பானா? அந்த பிஜிடி கிரேன் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து ஒரு ஸ்லாட்டில் அப்படி பெட்டியை வண்டியிலேருந்து எடுப்போம். நாங்கள் அதே மாதிரி வண்டி போய் நிப்பாட்டுவோம், அப்படி எடுப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye, see you. I am hero.